அப்படின்னா நம்ம இளைஞர்களை கூப்பிட்டு பேசுவோம்னு சொன்னேன். நான் சந்திக்கணும்னா இளைஞர்களை கூப்பிட்டு பேசுவோம். முதல்ல அவனை தெளி பண்ணுவோம். நம்ம செத்து போனாலும் சரி இன்னொரு தலைமுறை சரியாயிரணும். அதான் எங்க அண்ணன் சொல்றான் பாருங்க, நான் இறந்தா என்னடா ஒரு தலைமுறை வரும்டா, எழுச்சியாக எழுந்து வரும்டா, அது என்னை அடக்கம நடத்துல எலும்பு கூட எடுத்து நன்றி சொல்லும்னு. நாங்க வந்தோம் இன்னைக்கு தோண்டி எடுத்து நன்றி சொல்றோம். பொது சமூகத்துல அரங்கத்துக்குள்ள கூட பழனி பாபா பேரை உச்சரிக்க பயந்துகிட்டு இருந்தான் அவன் தம்பி. நான் வந்தேன் பழனி பாபா எங்கள் முன்னத்தி ஏறி எங்கள் புரட்சியாளர்னு போட்டவொன்னே எல்லாம் இன்னைக்கு வழி இல்லாம பழனி பாபா பாசறை, பழனி பாபா பேரைன்னு அங்கே ஏதா பேசுறான். எங்க இந்த திமுக, நீ மதவாதத்துக்கு எதிரானவன் தானே திமுக, இவர் என்ன மதவாதத்தை ஆதரிச்சாரா எதிர்த்தாரா சொல்லுங்க தம்பி? இவர் என்ன, இவர் மதவாதத்தை எதிர்த்தார். மதவாதத்தை எதிர்த்து ரத்தம் சிந்தி உயிரை பலியாக்கி மடிந்த மாவீரன் அவன் ஒருத்தன் தான் இருக்கான் இந்த மண்ணுல. நீ மதவாதத்துக்கு எதிரானவன் தானே, அதுக்கு நன்றி கடனா அவன் படத்தை வச்சு அவனுக்கு ஒரு வணக்கத்தை செலுத்துங்க. பழனி பாபாவை மதவாதத்துக்கு எதிரான நாள், மதவாதத்திற்கு எதிரான ஒரு புரட்சி நாள் அவன் இறந்த நாள் அறிவிச்சு நீ ஏன் வணக்கம் பண்ணல? அப்ப நான் வந்தா செய்வேன்ல.
கைது பண்ணாமல் இருந்தால் போதும். கைது பண்ணாமல் இருந்தால் பர்மிஷன் கொடுத்தா.
இது எப்படி இருக்கு? இது கேட்க இன்னைக்கு பாருங்களா, இது பாருங்க. அப்ப அது நீ நடிக்கிற, என் மக்களை நீ அச்சப்படுத்துற, கோழையாக்குற, வீரனா நிமிர விட மாட்டுற, இது என் நாடு என் நிலம் அப்படின்னு பேச மாட்டுற, நீ எனக்கு சலுகை கொடுக்குற, நான் உரிமை கேட்கிறேன். உங்களுக்கு புரியுதா? அதனாலதான் நம்ம இந்த இடத்துல இந்த திமுகவை எப்படி நம்ம சொல்றோம்னா, ஒரு எங்க அப்பா பெரியப்பாவை சரி பண்ண முடியாது, எங்க மாமா மைத்தனர்கள் சரி முடியாது, தம்பி தங்கச்சியில சரி பண்ணுவோம்னா. இந்த வாட்டி நீங்க பாருங்களேன், இந்த தேர்தலில் நிற்கும் போது இந்த பையனுக்கெல்லாம் சீட் கொடுத்துருக்காப்புல அப்படி கேட்பீங்க பாருங்க. எல்லாம் சின்ன சின்ன பசங்களாம் நிற்பாங்க. ஒரு 2-3 பேர் தான் தவிர்க்க முடியாம ஆம்பளை பசங்களா போயிட்டாங்க. எல்லாமே பெண் பிள்ளைங்க பர்தாவோட நின்று நீ கேட்கணும், போட்டா போடுறான், போடலைன்னா போறேன். அதை பத்தி புரியுதா உங்களுக்கு? இப்போ நீங்க கொஞ்சம் கொஞ்சமாக தான் நகரும், கொஞ்சம் கொஞ்சமாக தான் தகர்க்க முடியும். ஏன்னா 60 ஆண்டுகளாக பொது புத்தியில ஊறி போயிடுச்சு, இவங்க தான் பாதுகாப்பான்ட்டு. அப்போ அதை தகர்க்கணும். அதுக்கு அண்ணனுக்கு நீங்க கூடவே மண்வெட்டி கோடாரியை தூக்கிட்டு வரணும்.